ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, vijaytvயில் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியல் அடுத்த வாரம் வந்து முடிய போகுது. அதாவது ஆகஸ்ட் முதல் வாரத்தில் வந்து முடிக்க போகிறதா வந்து திட்டமிட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சீரியலும் முடிய போகுது. அது எந்த சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கமகள். தங்கமகள் அப்படிங்கிற சீரியலையும் முதல் வாரத்திலே ரெண்டு சீரியலையும் ஏன்னா ஒரு வருஷத்துக்கு மேலாகவே இந்த தங்கமகள் அப்படிங்கிற சீரியல் வந்து இருக்குது, ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் அது அந்த அளவு டிஆர்பி ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடி இருக்குது அப்படிங்கிறனால அந்த சீரியலையும் ஆகஸ்ட் முதல் வாரத்துலேயே வந்து முடிக்க போகிறாங்க. மதியம் 3:30க்கு வந்து ஒளிபரப்பாக அந்த சீரியலுக்கு அதுக்கப்புறம் எந்த சீரியல் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த தங்கமகள் சீரியல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்க்க மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 3 மணிக்குள்ள தனம் தான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் 3:30க்கு நான் டிவி ஆஃப் பண்ணிடுவேன். எனக்கு அது பிடிக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியல் அது வந்து எல்லாருக்குமே அது தெரியும். 4-5 வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த சீரியல் வந்து முடிய போகுது. இப்படி இந்த ரெண்டு சீரியலும் வந்து முடிக்க திட்டமிட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகளே மருமகளே அப்படிங்கிற சீரியல் வந்து பாக்கியலட்சுமி சீரியலுக்கு பதில் வரப்போகுது. இன்னொரு சீரியல் என்ன வரப்போகுது அப்படின்னு வந்து தெரியல. எப்படி இருந்தாலும் சரி, ஏற்கனவே 2:30க்கு வந்து பார்த்திங்கன்னா பொன்னி அப்படிங்கிற சீரியல் வந்து முடிவு தென்றலே மெல்ல பேசு அப்படிங்கிற சீரியல் வந்து வந்திருக்கு. டிஆர்பி ரேட்டில் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஆரம்பத்தில் சில சீரியல் வந்து இப்போ தனம் அப்படிங்கிற சீரியல் கூட கம்மியாக தான் இடம் பெற்றிருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீரியல் வந்து பழைய சீரியல்லாம் இப்போ ஆகா கல்யாணம் அப்படிங்கிற சீரியல் வந்து இப்போ முடியிற போதான் வந்து தெரியல. இப்போதைக்கு இந்த ரெண்டு சீரியலும் முடிக்க போகிறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் இந்த சீரியல் வந்து முடிய போகுது. அதுக்கப்புறம் டிஆர்பி ரேட் எப்படி இருக்குது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.